கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை செப்டம்பர் எட்டு அன்று மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ஆய்வு செய்து புதிய திட்டங்களை துவக்கி வைத்தார். வடக்கு மண்டலம் வார்டு எண் நான்கு சரவணம்பட்டி மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் மாணவர்களின் பயன்பாட்டிற்கு இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் புதிதாக கழிப்பிடம் கட்டும் பணியை துவக்கி வைத்து பணிகளை விரைவாக மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். மேலும் சரவணம்பட்டி ஜெயாநகர் பிரதான சாலை மற்றும் குறுக்கு சாலையில் தார் சாலை அமைக்கும் பணிகள், கார்த்திக் நகர் பகுதியில் இருபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பில் மழைநீர் வடிகால் மற்றும் சிறு பாலம் கட்டும் பணிகள், வார்டு எண் பத்து மாரியம்மன் கோவில் வீதியில் குட்டை தூர்வாரும் பணிகளையும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பணிகளை விரைவாக முடிக்கவும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தரமாக செயல்படுத்தவும் மேயர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வுகளில் வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், மாமன்ற உறுப்பினர் கதிர்வேலுச்சாமி, உதவி பொறியாளர் சரண்யா மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.